சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு தெய்வ அனுகிரகமே உங்ககிட்ட தான் இருக்குது. சிம்மத்துக்கு தான் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கார். அருமையான நாள், தெய்வ அனுகிரகம் நிறைந்து இருக்கக்கூடிய நாள். நிறைய ராசிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே விழுந்து மேலே விழுந்து சுவாமியை வழிபாடு செஞ்சால் அந்த கிருஷ்ணன் வீட்டுக்கு வருவான். இந்த நாள் நீங்கள் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ணன் வீட்டுக்கு வந்துடுவான். என்ன பண்ணலாம், பகவத்கீதையை வாங்கி, சின்ன புஸ்தகமாக இருந்தாலும் பரவாயில்ல, பகவத்கீதையை வாங்கி ஒரு 5 குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் தானம் பண்ணால் போதும், ஸ்ரீ கிருஷ்ணன் உங்கள் வீட்டுக்கே வருவான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் நவாப்பழத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யணும். நவாப்பழம் கிடைக்கலைன்னா வெண்ணெய் நைவேத்தியம் செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். லைஃப்பில் பிரச்சனைகள் ஓயும், நல்ல சூப்பராக இருப்பீங்க, தெய்வீகமாக இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு நிறைய கொண்டாட்டம் தான், நிறைய பேருக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். கல்யாணத்தில் இருக்குது, ஒரு பொண்ணு கல்யாணம், அப்பா இல்லை கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் பார்த்து உதவுங்க இப்படிலாம் கேட்பாங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கேட்பாங்க. உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டத்தில் இருக்க போகிறீங்க. மெயினாக ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம்.